சுவிஸில் இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை குறித்த தீர்மானம் நிறைவேற்றம். சுவிஸ் குடியுரிமை செயல்முறையில் பாகுபாடு நடந்ததாக குற்றச்சாட்டு. ரஷ்ய ட்ரோன்களில் சுவிஸ் தயாரிப்பு பாகங்கள் உள்ளன, யுக்ரைன் தலைவர் குற்றச்சாட்டு. ஆப்கானிஸ்தானில் மனித உரிமை மீறல்களுக்கு சுயாதீன விசாரணை அமைப்பை அமைக்க ஐநா தீர்மானம். சமூக ஊடகங்கள் சிறார்களுக்கு தடை செய்யப்பட வேண்டும், சுவிஸ் கல்வி தலைமைச் சங்க தலைவர் கருத்து. பிலிப்பைன்ஸில் சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் குற்றச்சாட்டில் சுவிஸ் நாட்டு நபர் கைது.
நகைச்சீட்டு பிடிக்கலான்னு இருக்கேன், நீயும் வர்றியா?
நகை விற்கிற விலைக்குள்ள இதெல்லாம் தேவையா? நான் ஒரு புது விஷயம் சொல்லட்டா?
புது விஷயமா? என்ன அது? அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூட்டு சீட்டு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா?
தற்பொழுது SMDS ஜுவல்லரியில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூடுகள். நீங்களும் சொந்தக்காரராகுங்கள்.
ஆசைக்கு ஒரு ராடோ மணிக்கூட்டை கட்ட வேண்டியதுதான்.
நேரம் இது விலை மதிப்பற்றது. ராடோவுடன் ஒவ்வொரு கணத்தையும் சொந்தமாக்குங்கள்.
வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி,
ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் 078 311 15 84.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிஸ் ரயில்வே நிறுவனம் SBB தனது ரயில் பிஸ்ட்ரோ சேவைகளில் ரொக்க பணம் இல்லாத புதிய கட்டண முறையை சோதனை அடிப்படையில் அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த சோதனை வீல் மற்றும் பாசல் இடையே இயக்கப்படும் IC 51 பாதையில் நடைபெறுகிறது. இந்த புதிய முறையின் கீழாக பயணிகள் இனிமேல் உணவு அல்லது பானங்களை வாங்கும் போது ரொக்கமாக பணம் செலுத்த முடியாது. அதற்கு பதிலாக கிரெடிட் மற்றும் டெபிட் கார்டுகள் அல்லது மொபைல் பேமெண்ட் பயன்பாடுகள் மூலமே கட்டணம் செலுத்த வேண்டும். மேலும் வரும் அக்டோபர் 23 தேதி முதல் ரேகா செக்குகளும் இனி ஏற்கப்பட மாட்டாதென SBB தெரிவித்துள்ளது. ஆனால் ரேகா கார்டை பயன்படுத்தி கட்டணம் செலுத்துவது தொடரலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. SBB தெரிவிக்கையில், இந்த ரொக்கமில்லா கட்டண முறை நிறுவனத்தின் உள்நாட்டு செயல்முறைகளை மேம்படுத்தும் நோக்கத்துடன் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் காத்திருக்கும் நேரம் குறைவாகி சேவை விரைவாகவும் சுத்தமான முறையிலும் நடைபெறும் என நிறுவனம் எதிர்பார்க்கிறது. சுவிட்சர்லாந்தில் பல வணிக நிறுவனங்கள் போலவே எஸ்பிபியும் தன்னுடைய சேவைகளை முழுமையாக டிஜிட்டல் வழியில் மாற்றும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. இந்த புதிய சோதனை அதன் நோக்கத்தை மேலும் முன்னேற்றக்கூடிய ஒரு முக்கியமான கட்டமாகவும் கருதப்படுகிறது. ஜெனீவாவில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது அமர்வில் இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்பேற்பு மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தும் நோக்கில் கொண்டுவரப்பட்ட தீர்மானம் வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானத்தின் மூலம் மனித உரிமைகள் உயர் ஆணையர் அலுவலகத்தின் இலங்கை தொடர்பான பணிக்காலம் மேலும் 2 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. தீர்மானத்தில் 2022 அக்டோபர் 6ஆம் தேதி அன்று நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் கீழாக உயர் ஆணையரின் அனைத்து பணிகளும் தொடரப்பட வேண்டும் என்றும் அடுத்தடுத்த அமர்வுகளில் எழுதப்பட்ட அறிக்கைகளையும் நல்லிணக்கம், பொறுப்பேற்பு மற்றும் மனித உரிமைகள் தொடர்பான விரிவான முன்னேற்ற அறிக்கையையும் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்தின் புதுப்பிக்கப்பட்ட வரைவு அக்டோபர் 1ஆம் தேதி ஜெனீவாவில் சமர்ப்பிக்கப்பட்டது. தீர்மானத்தின் முதன்மை ஆதரவாளர்களாக ஐக்கிய ராச்சியம், கனடா, மலாவி, மாண்டெனேக்ரோ மற்றும் வட மசிடோனியா ஆகியவை உள்ளன. மேலும் பெரும்பாலான இணை ஆதரவாளர்கள் ஐரோப்பிய நாடுகளாகும். மொத்தம் 22 நாடுகள் இணை ஆதரவாளர்களாக கையொப்பமிட்டுள்ளன. இதேவேளை இலங்கை தீர்மானத்தை அறிமுகப்படுத்திய பிரதான குழுவின் அறிக்கையை ஐநா மற்றும் உலக வர்த்தக அமைப்பில் ஐக்கிய ராச்சியத்தின் நிரந்தர பிரதிநிதி குமார் ஐயர் வாசித்தார். அவரது உரையில் தற்போதைய இலங்கை அரசாங்கம் எடுத்த சில முக்கிய நடவடிக்கைகள் மற்றும் மனித உரிமை சவால்களை சமாளிக்க எடுத்திருக்கின்ற உறுதிமொழிகள் பாராட்டத்தக்கவை என குறிப்பிட்டார். ஆனால் அவை நடைமுறையில் கையாளப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். மனித உரிமைகள் கவுன்சிலின் 60வது அமர்வு செப்டம்பர் 8ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. அத்தோடு அக்டோபர் 8ஆம் தேதியுடன் நிறைவடைகிறது. கடந்த வார இறுதியில் சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற வருடாந்திர பறவைகள் கணக்கெடுப்பில் சுமார் 2200 பறவை ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர். மொத்தம் 35,253 புலம்பெயர் பறவைகளை இந்த வேளையில் பதிவு செய்துள்ளனர். இந்த கணக்கெடுப்பின் முடிவுகளை சுற்றுச்சூழல் அமைப்பு பேர்ட் லைஃப் சுவிட்சர்லாந்து திங்களன்று வெளியிட்டது. அதிகம் காணப்பட்ட பறவைகளில் மர சாஃபிஞ்ச், மரப்புறா மற்றும் ஐரோப்பிய ஸ்டார்லிங் முக்கியமானவையாகும். மொத்தமாக 10,084 சாஃபின்ஸுகள், 6,205 மரப்புறாக்கள் மற்றும் 2,739 ஸ்டாலிங்குகள் கணக்கிடப்பட்டதாக அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டின் பறவையியல் சிறப்புகளில் புல்வெளி பிபிட்கள், ஹென் ஹேரியர்கள் மற்றும் அரிய இனமான ஃபோல்கேட் ஐபிஸ்கள் அதிக அளவில் காணப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த கணக்கெடுப்பு ஐரோப்பா முழுவதும் நடைபெறும் வருடாந்திர யூரோ பேர்ட் வாட்ச் முயற்சியின் ஒரு பகுதியாகும். மொத்தம் 34 ஐரோப்பிய நாடுகளில் 27,000க்கும் மேற்பட்டோர் இதில் பங்கேற்று தங்கள் குளிர்கால பயணத்தின் போது சுமார் 24 லட்சம் புலம்பெயர் பறவைகளை எண்ணி பதிவு செய்துள்ளனர். இந்த முயற்சியின் நோக்கமானது பறவைகள் எதிர்கொள்ளும் சுற்றுச்சூழல் அபாயங்களை பற்றி மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதாகும். பெரும்பாலான புலம்பெயர் பறவைகள் பூச்சிகளை உணவாக கொண்டவை என்பதால் பூச்சிகளின் குறைபாடு அவற்றின் வாழ்வுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சுவிட்சர்லாந்தில் ஈரநில பகுதிகள் வடிகட்டி நீக்கப்படுவது, தீவிர வேளாண்மை மற்றும் கட்டுமான நடவடிக்கைகள் காரணமாக பறவைகள் தங்கும் இயற்கை வாழிடங்கள் பெருமளவில் அழிந்து வருவதாக பேர்ட் லைவ் எச்சரித்துள்ளது. குறித்த அமைப்பு பறவைகள் பயணிக்கும் வழிகளில் இயற்கை வாழிடங்களை பாதுகாப்பது, பூச்சி வாழ்வினத்தை மீட்டெடுப்பது மற்றும் சுற்றுச்சூழல் சமநிலையை பேணுவது அவசியம் என வலியுறுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் செலின் விட்மர் சுவிஸ் குடியேற்ற செயலாளர் அலுவலகமான ஸ்டேட் செக்ரட்டரியேட் ஃபார் மைக்ரேஷன் மீது குடியுரிமை வழங்கும் செயல்முறையில் பாகுபாடு நடந்ததாக குற்றம் சாட்டியுள்ளார். ஒரு விண்ணப்பதாரர் குடியுரிமைக்காக சமர்ப்பித்த ஆவணங்களில் சுவிஸ் குடிமக்களிடமிருந்து பரிந்துரை கடிதங்களும் சேர்க்கப்பட்டிருந்தன. இவை விண்ணப்பதாரர் சுவிஸ் சமூகத்தில் சிறப்பாக இணைந்திருப்பதை உறுதிப்படுத்தும் வகையில் வழங்கப்பட்டவையாகும். ஆனால் அந்த பரிந்துரைகள் சுவிஸ் குடியுரிமை பெற்றிருந்த வெளிநாட்டு பெயர் கொண்ட நபர்களால் எழுதப்பட்டிருந்ததால் செம் நிறுவனம் அந்த விண்ணப்பதாரரிடம் மீண்டும் கடிதம் அனுப்பி மூலமாக சுவிஸ் குடிமக்களாக பிறந்தவரிடமிருந்து மட்டுமே பரிந்துரைகள் வழங்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. இதையே நாடாளுமன்ற உறுப்பினர் விட்மர் கடுமையாக விமர்சித்துள்ளார். அவர் கூறுகையில், இது தெளிவான பாகுபாடாகும். இதன் மூலம் எல்லா சுவிஸ் குடிமக்களும் சட்டத்தின் முன் சமம் அல்ல என்பதை குறிக்கிறது என தெரிவித்தார். மேலும் ஸ்டேட் செக்ரட்டரியேட் ஃபார் மைக்ரேஷன் நிறுவனம் சுவிட்சர்லாந்தில் பிறந்த குடிமக்கள் மற்றும் குடியேற்று வழியாக குடியுரிமை பெற்ற குடிமக்கள் என இரு பிரிவாக பார்த்து வேறுபாடு காட்டுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இந்த விவகாரம் தற்போது கூட்டாட்சி அமைச்சரவை முன் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. விட்மர் இத்தகைய நடைமுறைகள் சுவிஸ் அரசியலமைப்பின் சமத்துவ கொள்கைக்கும் குடியுரிமை சட்டத்தின் அடிப்படை நோக்கத்துக்கும் முரணானவை என்று வலியுறுத்தியுள்ளார். சுவிட்சர்லாந்தில் குடியுரிமை பெறும் செயல்முறை ஏற்கனவே கடுமையான பரிசோதனைகள் மற்றும் சமூக ஒருங்கிணைப்பு நிபந்தனைகள் கொண்டதாக அறியப்படுகிறது. இதுபோன்ற பாகுபாடுகள் நாட்டின் சமத்துவ மற்றும் இணைப்பு மதிப்புகளை பாதிக்கக்கூடும் என சமூக வட்டாரங்கள் எச்சரித்துள்ளன. ரஷ்ய ட்ரோன்களில் சுவிஸ் தயாரிப்பு பாகங்கள் உள்ளதாக யுக்ரைன் தலைவர் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். யுக்ரைன் அதிபர் வொலோடிமிர் செலன்ஸ்கி கூறிய போது, ரஷ்யா மீது யுக்ரைன் படைகள் வீழ்த்திய ட்ரோன்களில் மேற்கத்திய நாடுகளில் தயாரிக்கப்பட்ட பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் சுவிட்சர்லாந்தில் தயாரிக்கப்பட்ட கூறுகளும் அடங்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். செலன்ஸ்கி தனது சமூக வலைதள பதிவில் கடந்த ஞாயிறு இரவு நடைபெற்ற மிகப்பெரிய தாக்குதல்களில் ரஷ்யா வெளிநாடுகளில் தயாரிக்கப்பட்ட 1,02,785 கூறுகள் கொண்ட 549 ஆயுத அமைப்புகளை பயன்படுத்தியதாக குறிப்பிட்டார். அவர் சுவிட்சர்லாந்து, அமெரிக்கா, ஜெர்மனி உள்ளிட்ட 12 நாடுகளை இந்த பொருட்கள் ரஷ்யாவுக்கு சென்றதை தடுக்க தவறியதாக குற்றம் சாட்டினார். மேலும் சீனா, தைவான், இங்கிலாந்து, ஜப்பான், தென்கொரியா மற்றும் நெதர்லாந்து ஆகிய நாடுகளின் பெயர்களும் பட்டியலில் உள்ளன. செலன்ஸ்கியின் கூற்றுப்படி வீழ்த்தப்பட்ட ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளில் கண்டுபிடிக்கப்பட்டவை கவர்ட்டர்கள், சென்சார்கள் மற்றும் மைக்ரோ கணினிகளாகும். இதில் மனிதமில்லா ட்ரோன்களுக்கு தேவையான மைக்ரோ கண்ட்ரோலர்கள் சுவிட்சர்லாந்தில் தயாரிக்கப்படுகின்றன. பறக்கும் கட்டுப்பாட்டு மைக்ரோ கணினிகள் இங்கிலாந்தில் உற்பத்தி செய்யப்படுகின்றன என்றும் அவர் விளக்கினார். செலன்ஸ்கி இவ்வகை பொருட்களை தயாரிக்கும் நிறுவனங்களுக்கு எதிராக புதிய தடைகள் விதிக்கப்படும் என அறிவித்தார். மேலும் இத்தகைய தொழில்நுட்ப பொருட்கள் போர் பயன்பாட்டுக்காக வெளிநாடுகளுக்கு செல்லாத வகையில் விநியோகச் சங்கிலி மீதான கட்டுப்பாடுகள் வலுப்படுத்தப்பட வேண்டும் என்ற பரிந்துரைகளையும் கீவ் அரசு முன்வைத்துள்ளதாக தெரிவித்தார். கடந்த ஞாயிறு இரவு ரஷ்யா யுக்ரைனில் 500க்கும் மேற்பட்ட ட்ரோன்களையும் 50க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளையும் ஏவியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதல்களில் 5 பேர் உயிரிழந்ததோடு பலர் காயமடைந்தனர். மேற்கு பகுதியிலுள்ள லிவ் உட்பட பல பிரதேசங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இந்த நிலையில் யுக்ரைன் அரசு மேற்கத்திய நாடுகளிடம் ரஷ்யாவின் ராணுவ உற்பத்தி வலைப்பின்னலை முற்றிலும் துண்டிக்க வேண்டும் என மீண்டும் கோரியுள்ளது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் 079 586 88 67.
அமெரிக்கா விதித்த வரிகளால் சுவிட்சர்லாந்தின் பொருளாதாரம் மந்தமடைந்துள்ள நிலையில் வேலைவாய்ப்பு சந்தை இன்னும் தன்னுடைய நிலைத்தன்மையை தக்க வைத்திருக்கிறது. செப்டம்பர் மாதத்திலும் வேலை இழப்பு வீதம் 2.8 ஆக மாறாமல் இருந்ததாக சுவிஸ் பொருளாதார செயலாளர் அலுவலகம் திங்கட்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அந்த மாதத்தில் மொத்தம் 1128 பேர் புதியதாக வேலை இழந்துள்ளனர். இது ஆகஸ்ட் மாதத்தோடு ஒப்பிடும் போது 0.9 வீத அதிகரிப்பாகும். இதன் மூலம் மொத்த வேலை இழந்தோர் எண்ணிக்கை 1,33,233 உயர்ந்துள்ளது. கடந்த ஆண்டு இதே மாதத்தோடு ஒப்பிடும் போது வேலை இழந்தோர் எண்ணிக்கை 19,988 அதிகரித்து 17.7% உயர்வை காட்டுகிறது. ஜூலையில் 2.7 வீதமாக இருந்த வேலை இழப்பு வீதம் ஆகஸ்டில் 2.8 வீதமாக உயர்ந்தது. இதற்கு முன்னர் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் 2.9 வீதம் வரை சென்றிருந்தது. காலநிலை சீரமைப்புகளை கணக்கில் எடுத்த போது வேலை இழந்தோர் எண்ணிக்கை ஒரு மாதத்துக்குள் 1.3 வீதம் அதிகரித்து 1,39,564 பேராகியுள்ளது. இதனால் திருத்திய வீதப்படி வேலை இழப்பு 3 வீதமாக உயர்ந்தது. இளைஞர்கள் மத்தியில் வேலை இழந்தோர் எண்ணிக்கை 1.3 வீதம் உயர்ந்து 13,861 பேராகியுள்ளது. கடந்த ஆண்டோடு ஒப்பிடும்போது இது 16 வீத அதிகரிப்பாகும். ஆனால் இந்த வயது குழுவுக்கான வேலை இழப்பு வீதம் 3.2 வீதமாக மாறாமல் உள்ளது.
50 முதல் 64 வயதுக்குள் உள்ளவர்களில் வேலையிழந்தோர் எண்ணிக்கை 1% அதிகரித்து 36,191 உயர்ந்துள்ளது. இது கடந்த ஆண்டோடு ஒப்பிடும்போது 17.5% அதிகரிப்பாகும். எனினும் இந்த குழுவின் வேலையிழப்பு வீதமும் 2.5% நிலைத்துள்ளது. மொத்தமாக செப்டம்பர் மாதத்தில் 2,13,750 பேர் வேலை தேடுபவர்களாக பதிவு செய்யப்பட்டுள்ளனர். இது ஆகஸ்ட் மாதத்தை விட 4,660 பேர் அதிகமாகும். அத்தோடு கடந்த ஆண்டை விட 29,377 பேர் அதிகமாகும். மேலும் ஜூலை மாதத்தில் தங்களின் வேலையிழப்பு நலன்களை பெறும் உரிமை முடிந்தவர்கள் 3,495 பேர் என செக்கோ தெரிவித்துள்ளது. இது ஜூன் மாதத்தை விட 976 பேர் அதிகமாகும். சுவிஸ் பொருளாதார நிபுணர்கள் கூறுவதாவது, அமெரிக்காவின் வரி கொள்கைகள் மற்றும் உலகளாவிய வர்த்தக மந்த நிலை சுவிட்சர்லாந்தின் ஏற்றுமதி துறைக்கு சவாலாக இருப்பினும் நாட்டின் வேலைவாய்ப்பு சந்தை தற்போது உறுதியான அடித்தளத்தில் இருப்பது ஒரு நம்பிக்கை குறியீடாகும். பிலிப்பைன்ஸில் உள்ள மணிலாவின் நினாய் அக்வினோ சர்வதேச விமான நிலையத்தில் பேங்காக்கு செல்ல தயாராக இருந்த சுவிஸ் நாட்டு நபர் ஒருவர் கைதானார். 66 வயதான அந்த நபர் சிறுமிகளுக்கு எதிராக பல்வேறு பாலியல் குற்றங்கள் செய்ததாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளார். சுவிஸ் ஊடகமான பிளிக் தெரிவித்ததன்படி 3 வாரங்கள் பிலிப்பைன்ஸில் தங்கியிருந்த அந்த நபர் பேங்காக்கு புறப்பட தயாராக இருந்தபோது உள்ளூர் அதிகாரிகளால் தடுக்கப்பட்டார். குறித்த கைது செப்டம்பர் 29 அன்று நடைபெற்றதாக பிலிப்பைன்ஸ் செய்தி ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த குற்றச்சாட்டுகள் பற்றிய துல்லியமான விவரங்கள் இதுவரை வெளிவரவில்லை என்றாலும் அவர் சுவிட்சர்லாந்தில் ஏற்கனவே நீதித்துறைக்கு அறிமுகமான நபராக இருந்துள்ளார். ஆர்கவ் கண்டோன் வழக்கறிஞர் அலுவலகம் 2024 ஆண்டில் அவருக்கு எதிராக சிறுவர் தொடர்பிலான பாலியல் காணொளிகள் வைத்தல் மற்றும் பகிர்தல் குற்றச்சாட்டில் வழக்கு தொடங்கியுள்ளது. இதுவே அவரின் முதல் குற்றச்சாட்டு அல்ல. 2017 மற்றும் 2021 ஆண்டுகளிலும் இதே போன்ற குற்றச்சாட்டுகளில் தண்டிக்கப்பட்டு சிறைக்கு சென்றதாக பதிவுகள் தெரிவிக்கின்றன. இந்த முறை தண்டனை முடிந்த பின்னர் அவர் வெளிநாடு தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. ஆனால் பிலிப்பைன்ஸ் அதிகாரிகள் இம்முறை கைது செய்தது சுவிட்சர்லாந்தில் நடந்த குற்றங்களோடு தொடர்புடையதா என்பது இதுவரை தெளிவாகவில்லை. சுவிஸ் வெளியுறவுத்துறை இந்த கைது சம்பவத்தை உறுதிப்படுத்தி அந்த நபருக்கு தேவையான தூதரக உதவியை வழங்கி வருவதாக கீஸ்டோன் SDA செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. சிறார்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதில் கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் தேவை என்று ஜெர்மன் பேசும் சுவிட்சர்லாந்து கல்வி தலைமை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் தோமஸ் மிண்டர் தெரிவித்துள்ளார். செவ்வாய்க்கிழமை ட மீடியா பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் அவர் சமூக ஊடகங்கள் சிறார்களுக்கு முற்றிலும் தடை செய்யப்பட வேண்டும் என்று கூறினார். முதிர்ந்தவர்களுக்கே இத்தகைய செயலிகளை பொறுப்போடு பயன்படுத்த முடியாத நிலை உள்ளது. அப்படி இருக்க குழந்தைகளின் வளர்ச்சியடைந்த மூளை மீது அல்கோரிதம் தாக்கம் செலுத்தும் அளவுக்கு நாமே அனுமதிக்க வேண்டுமா என்று அவர் கேள்வி எழுப்பினார். தோமஸ் மிண்டர் மேலும் சிறார்களுக்கு சமூக ஊடக தடை விதிப்பது என்ற விவாதம் பள்ளிகளில் மொபைல் போன் தடை செய்வதுடன் இணைந்து பேசப்படுவதாகவும் குறிப்பிட்டார். பள்ளி வளாகங்களில் மொபைல் போன்களை தடை செய்வது கல்வி அமைச்சர்களின் அரசியல் விளம்பர நடவடிக்கை என்று அவர் விமர்சித்தார். அதே நேரத்தில் சமூக ஊடக பயன்பாட்டால் ஏற்படும் அடிமைத்தனம் மது அல்லது புகையிலை பழக்கத்துக்கு ஒப்பானதென்றும் சிறார்களை மொபைல் போன்களின் பயன்பாட்டில் எவ்வாறு பாதுகாக்கலாம் என்பதே முக்கிய கேள்வி எனவும் தெரிவித்தார். இந்த நிலையில் கடந்த மே மாதம் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வில் 16 வயதுக்கு குறைவானவர்களுக்கு சமூக ஊடகங்களை தடை செய்ய வேண்டும் என சுவிஸ் மக்களின் 80% பேர் ஆதரவு தெரிவித்திருந்தனர். அதேபோல் பள்ளிகளில் மொபைல் போன்களை தடை செய்யும் நடவடிக்கைக்கும் பெரும்பான்மையான ஆதரவு இருப்பதாகவும் அந்த அறிக்கை கூறுகிறது. இந்த ஆண்டின் மார்ச் மாதத்தில் சுவிஸ் பாராளுமன்ற மேலவையும் 16 வயதுக்கு குறைவானவர்களுக்கு டிக்டாக், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக ஊடகங்களுக்கான அணுகலை தடை செய்தால் இளைஞர்களை எவ்வாறு பாதுகாக்கலாம் என்பதை ஆராயும் ஒரு ஆய்வை தொடங்க ஒப்புதல் அளித்துள்ளது. ஆஸ்திரேலியா தற்போது சிறார்களுக்கான சமூக ஊடக கட்டுப்பாடுகளில் முன்னோடியான நாடாக விளங்குகிறது. அங்குள்ள விதிகளின்படி டிக்டாக், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எக்ஸ் போன்ற சமூக வலைதளங்களை பயன்படுத்த 16 வயது முடிந்திருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெனீவாவில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கவுன்சில் கூட்டத்தில் ஆப்கானிஸ்தானில் இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்களை பற்றிய ஆதாரங்களை சேகரிக்க சுயாதீன விசாரணை அமைப்பை உருவாக்குவதற்கு திங்கட்கிழமை ஒப்புதல் அளிக்கப்பட்டது. குறித்த தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. 2021 ஆகஸ்டில் தாலிபான்கள் ஆட்சிக்கு திரும்பியதிலிருந்து பல சர்வதேச அரசல்லாத அமைப்புகளும் சில நாடுகளும் இத்தகைய விசாரணை அமைப்பை அமைக்க கோரியிருந்தன. இதுவரை பலமுறை விவாதிக்கப்பட்டிருந்தாலும் ஐநா நிதி சிக்கல்களின் காரணமாக சில நடவடிக்கைகள் தாமதிக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியம் இப்போது இந்த விசாரணை அமைப்பை தொடங்க வலியுறுத்தி முன்வந்துள்ளது. இந்த அமைப்பு குறிப்பாக தலிபான்கள் ஆட்சியில் பெண்கள் மீது விதிக்கப்பட்ட பல்வேறு கட்டுப்பாடுகளையும் உரிமை மீறல்களையும் விசாரிக்கும் என்று தெரிகிறது. இந்த புதிய விசாரணை அமைப்பு சிரியா மற்றும் மியான்மர் நாடுகளுக்காக ஏற்கனவே செயல்படும் முறை போல இயங்கும். இதன் முக்கிய பணி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றங்களிலும் தேசிய நீதிமன்றங்களிலும் பயன்படுத்தக்கூடிய ஆதாரங்களை சேகரித்து மனித உரிமை மீறல்கள் மற்றும் சர்வதேச குற்றச்செயல்கள் தொடர்பான வழக்குகளுக்கான தளத்தை உருவாக்குவதாகும். ஆப்கானிஸ்தானில் தாலிபான் ஆட்சிக்கு பிறகு பெண்கள் கல்வி, வேலை மற்றும் சமூக வாழ்க்கையில் கடுமையாக கட்டுப்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த சூழலில் ஐநா மனித உரிமை கவுன்சிலின் புதிய தீர்மானம் அந்த நாட்டில் நிலவும் மனிதாபிமான நெருக்கடியை சர்வதேச அளவில் வெளிச்சமிட்டு காட்டும் ஒரு முக்கியமான முயற்சியாக கருதப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.